நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா அப்படின்னு கேட்டா ஐயா அவர்கள் வாழ்க்கைன்னு என்னன்னு சொல்லிட்டார். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட பயணம் அப்படின்னு நடுவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே பிறப்பே நம்ம கையில் இல்லை, இறப்பு நம்ம கையில் இல்லை, அது நாலு பேருக்கு கையில் தான் இருக்கு.
ம்
எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க.
ஆ
அண்ணன் தனபால் அண்ணா பேசுகிற போது சொன்னார் பாருங்க, என்னது திருபாய் அம்பானி மீன் பிடிக்க போனார், நமக்கு வேண்டும் என்றால் நாம் தானே மீன் பிடிக்க வேண்டும், கடலிலே குதிக்க வேண்டும் அப்படின்னா இங்கே ராஜபாளையத்தில் இருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை ஆகுது, மீன் சாப்பிடணும்னு ஆசை வருது, என்ன பண்ணுவோம்? அண்ணா சொன்னார் திருபாய் அம்பானி அப்படி தான் பண்ணியிருக்காரு, எல்லாரும் கிளம்புங்க சென்னைக்கு வாங்க, மெரினா கடற்கரையில் எல்லாரும் டை விடிங்க, அங்கே நம்ம நீச்சல் அடிச்சு மீன் பிடிச்சு வந்து சாப்பிடலாம்னு சாப்பிட முடியுமா? அடுத்தவர்களை சார்ந்து தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டு இருக்குங்க. விநாயகர் ஒரு சபதம் எடுத்தார், எங்க அம்மாவை போலயே ஒரு பொண்ணு கிடைச்சா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு தான் கொண்ட கொள்கையில தன்னம்பிக்கை அப்படின்னு இருந்தார். அப்படி இருந்தார், பொண்ணே கிடைக்கல.
ஆனால் ஏப்பா அவர் தான்ப்பா புத்திசாலி.
கிளாரி கிளின்டனும் கிளீன் அந்த கிளின்டனும் போயிருக்காங்க. பெட்ரோல் பங்கில் கேள்வி கேட்டாங்களாம், ஏன் அந்த பெட்ரோல் போடுறவங்க கல்யாணம் பண்ணி என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கும் போது அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அவர் ஜனாதிபதி ஆகியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவரை ஜனாதிபதி ஆக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா அந்த அம்மாவுக்கு இருக்கு. அந்த அம்மா ஊக்கம் கொடுத்து நீங்க உங்களால் ஆக முடியும் சொல்லி பெட்ரோல் கடைக்காரரை கூட ஜனாதிபதியாக ஆக்க முடியும் சொல்லி வாழ்க்கை துணைவி இன்னொருத்தர் கை கொடுத்தாதான் வாழ்க்கையில் உயர முடியும் ஒழிய தானாக உயரவே முடியாது.